அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மதுஹபுகள் சம்பந்தமாக கேட்கப்படக்கூடிய கேள்விக்குரிய பதிலாகத்தான் நாம் இதை அமைச்சிருக்கிறோம். இதில் முதலாவது சிலாக்கள் கேட்டிருக்கிறார்கள், மதுஹபுகள் ஏன் நான்கு? அதாவது குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் ஒன்றாக இருக்க மதுஹப் மாத்திரம் ஏன் நான்காக வேண்டும் என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதுக்குரிய பதிலை நான் பார்த்துட்டு அடுத்தடுத்த கேள்வி, அதாவது அவைகளில் எது சரியானது, எது பின்பற்றப்படுவதற்கு மிகவும் ஏற்றமானது, நான்காவது மதாஹிபுகளுக்கிடையில் ஏன் இந்த முரண்பாடு என்றெல்லாம் கேட்டிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் இதுக்குரிய ஒரு பத தெளிவாக இந்த பதிலை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அமைக்கிறோம். முதலாவதாக நாம் பார்த்தோம், இந்த மதுஹபுகள் மாத்திரம் ஏன் ஏன் என்று கேட்கக்குள்ள பொதுவாக இந்த பொதுமக்களுடைய சிந்தனையில் இப்படியான சில கேள்விகளை கொடுத்து அவர்களுடைய சிந்தனை திருப்பப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். இதுக்குரிய அதாவது பொதுமக்கள்கிட்ட போய் இப்படியான கேள்விகளை கேட்கக்குள்ள அவர்களுக்கு இதுக்குரிய பதில் தெரிஞ்சிருக்காது. எனவே அவங்க நினைப்பாங்க, இவங்க சொல்கிறது சரி, குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்கிறது தான் சரி, மதுஹப் சொல்கிறது பிழை என்ற சிந்தனை கொண்டு வரதுக்கு அவங்க போடுற அந்த வித்தையெல்லாம் இவங்கள்ட்ட செல்லுபடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுரும். எனவே தான் இப்படியான கேள்விகள் அவங்ககிட்ட இன்னும் இருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். முதலாவதாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தோடு இருக்கிற காலத்தில் இஸ்திம்பாத் செய்து சட்டம் எடுக்க வேண்டிய அந்த தேவைப்பாடு அன்றைக்கு இருக்க இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதுக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலேயே சட்டத்திட்டங்களை இஸ்திம்பாத் செய்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதனால தான் சஹாபாக்களில் ஃபுகஹா உஸ் சஹாபான்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுகஹா உஸ் சஹாபான்னு சொல்லக்குள்ள ஹுலஃபா உர் ராஷிதீங்க வருவாங்க. அதே போன்று மிக முக்கியமான சில சஹாபாக்கள் ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அவர்களெல்லாம் சஹாபாக்களில் இருந்த அந்த இஜ்திஹாத் செய்து சட்டத்திட்டங்களை சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவர்கள். ஏற்கனவே நான் பார்த்தோம், நுசூஸ்களில் இருந்து, அதாவது குர்ஆன் சுன்னாவிலிருந்து சட்டத்திட்டங்களை, ஃபிக்ஹுடைய சட்டத்திட்டங்களை இஸ்திம்பாத், அதாவது அந்த அடிப்படைகளை வச்சு சட்டங்களை இயற்றி சொல்லி சொல்லப்படக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களுக்கு தான் நாம் மதப்னு சொல்லுவோம். இந்த அடிப்படையில் அப்துல்லா பின் மசூத் ரலி அல்லாஹ் அன்ஹு, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலி அன்ஹுமா, குலஃபா ராஷிதீன், இவங்க எல்லாரும் இந்த இந்த ஃபுகஹாக்கள் பகுதியில் இருந்தாங்க அவங்க எல்லாரும்.
முதலாவது விஷயம். அடுத்ததாக நான் பார்த்தோம்னா வேறு மதுஹபுகளும் இருந்துச்சா இல்லையான்னு பார்த்தா பல மதுஹபுகள் இருந்திருக்கு அதே காலத்தில். சஹாபாக்களோட பின்னால் தாவியவங்க தபோ தாவியவங்க காலத்தை எடுத்தோம்னா இந்த காலங்கள் இருந்திருக்குது. உதாரணத்துக்கு இமாம் அல் அவுசாஇ ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி எட்டு எண்பத்தி எட்டில் பிறந்து நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வஃபாத் ஆகினவங்க. இவர்கள் கூட ஒரு மிக முக்கியமான இமாம், ஹதீஸ் கலையில் மிக முக்கியமானவர். இவரும் ஃபிக்ஹில் ஒரு தனி மத்ஹப் இவருக்கு இருந்துச்சு. அடுத்ததாக அல்லைஸ் இப்னு சாத் ரஹிமஹுல்லா, இவங்களுக்கும் ஒரு தனி மத்ஹப், தொண்ணூற்றி நாலில் பிறந்து நூற்றி எழுபதில் வஃபாத் ஆகினவர். இவருக்கென தனி மத்ஹப் இருந்துச்சு. அடுத்ததாக இமாம் சுஃபியான் அத்தௌரி ரஹிமஹுல்லா தொண்ணூற்றி ஏழில் பிறந்து நூற்றி அறுபத்தி ஒன்றில் வஃபாத் ஆகினாங்க. இவங்களுக்கும் தனி மத்ஹப் இருந்துச்சு. அடுத்து இமாம் இப்ராஹிம் இப்னு ஹாலித் அபு சவுர் அல் பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்கள், இவங்களுக்கும் சொந்தமான மதுஹப் இருந்துச்சு. நூற்றி எழுபதில் பிறந்து இருநூற்றி நாற்பதில் வஃபாத் ஆகினாங்க. அதே போல் இமாம் முஹம்மத் இப்னு ஜரீர் அத் தபரி ரஹிமஹுல்லா ஹிஜ்ரி இருநூற்றி இருபத்தி நாலில் பிறந்தவங்க, முந்நூற்றி பத்தில் வஃபாத். இவர்களெல்லாம் இவங்களுக்கெல்லாம் கூட மதுஹப் இருந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன நடந்தேன்டா, இவர்களுடைய மாணவர்கள் அந்த தொடரை கொண்டு வந்து அதை தொகுத்து அதனை பரப்பி அந்த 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 நிலை உருவாகாமல் அப்படியே அது குன்றி போனது தான் நடந்தது. அது இல்லாமல் இந்த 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 மதுஹபுகள் நாலு பேர் மாத்திரம் என்றதில்லை, இந்த மதுஹப் இருந்துச்சு. இது இல்லாத சில மதுஹபுகளும் குறிப்பிடுவாங்க. அதில் அடுத்த விஷயம் என்னென்னா, இமாம்கள் இப்போ இப்போ நாலு மதுஹபுகள் தான் கடைசியாக அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடில் கபூலாகி முழு உலகத்திலையும் பல இடங்களில் ஆதிக்கம் செலுத்தி பல இடங்களில் கபூலாகி முழு உலகத்திலையும் இன்றைக்கு எந்த திசைக்கு போனாலும் இந்த நாலு மதுஹபில் ஒரு மதுஹப் தான் இன்றைக்கு இருக்கிறது இல்லாமல் இந்த நாலு மதுஹப் தான் இருக்க வேண்டும் என்ற முடிவில் யாருமே சொல்ல இல்லை. நாலு இமாம்களை உண்டா கூடி முடிவெடுத்து நாங்கள் நாலு பேருமே இருந்துக்குவோம் என்றெல்லாம் பேசினதில்லை. அவங்களுக்கும் இந்த மதவோட உருவாக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க அடிப்படையை தொகுத்து அப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க, போதிக்கிறாங்க. அது தானாக அதுக்குரிய கபூலியத்தை உண்டாக்கி அல்லாஹ் கொண்டு வாரான். கொண்டு வந்து உலக உலகத்தில் பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு வந்து சேர்ந்து அது அப்படியே பதினாலு நூற்றாண்டு கடந்து போகுது. அப்போ இவங்க மற்றவங்களை போல தான் இந்த இமாம்கள் என்ன செஞ்சாங்கண்டா இஜ்திஹாத் செய்ததும் சட்டத்தை தொகுத்தது அடிப்படைகளை அமைச்சது எல்லாம் மற்றவங்களை போல செஞ்சாங்க. இவர்களுடையது உலகத்தில் அல்லாஹ் கபூலாக்கி முழு உலகத்துக்குமே வியாபகமடைய செஞ்சு, அதாவது இன்னொரு முறையில் சொல்கிறதா இருந்தால் இந்த இவர்களுடைய மதுஹபில் சொல்லப்பட்ட அந்த முடிவுகள், அந்த முடிவுகள் வந்து பதினாலு நூற்றாண்டுகளை கடந்து பதினாலு நூற்றாண்டுகளாக வாழ்ந்த உலமாக்களுடைய கைக்கு வந்து அவர்கள் எல்லாரும் அந்த முடிவுகளை பார்த்து சீர் செய்து வடிகட்டி செம்மைப்படுத்தி அதை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி அதனை முறையாக்கி தந்து இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த மதுஹப் என்ன செய்யுது, இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்டு முழு உலகத்தில் இருக்கிறது தான் இந்த நாலு மதுஹப் என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க, அதாவது இந்த மதாய்வுகளில் எது பின்பற்றதுக்கு தகுதியானது என்ற ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. நாலு மதபிலையும் பின்பற்றதுக்கு பொருத்தமான தகுதியான மதுஹப் எது என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்தான், பின்பற்றுவதற்கு தகுதியான மதுஹப் இதுதான், மற்ற ஒன்றையும் பின்பற்ற தேவையில்லை என்று எந்த மதுஹபையும் யாரும் என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. ஏனென்றால் எல்லா மதுஹபுகளும் எந்த ஒரு சட்டத்தை எடுத்துக்கொள்வோம், ஒரு சட்டத்தில் நாலு மதுஹபும் ஒவ்வொரு வகையான முடிவு எடுக்கும்டா அவர்கள் அவர்களுக்குடைய இஜ்திஹாத் அடிப்படையில் இருந்து கொண்டு அந்த சட்டத்தை சொல்லியிருப்பார்கள். அந்த சட்டத்தில் நாலு முடிவுகள் வந்தால் அந்த நாலு முடிவுகளிலும் சரியானது ஒன்றுதான், ஒன்றே ஒன்று தான் சரியாக இருக்கும், மற்றது பிழை. ஆனால் சரியானது அந்த ஒன்று, எந்த ஒன்றுன்றது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. இதனை அவங்களோட உசூலில் மிக அழகாக சொல்லி தந்திருக்கிறாங்க. அல் ஹக்கு வாஹிதுன் லா பி ஐனிஹின்னு சொல்லி தருவாங்க. அல் அம்ரு பி வாஹிதின் மின் அஷ்யா யூஜிபு வாஹிதன் லா பி ஐனிஹி. அதே போல் அல் முசீபு வாஹிதுன் லா பி ஐனிஹி, அல் முஜ்தஹிது வாஹிதுன் லா பி ஐனிஹி என்ற மாதிரியான இப்படியான வசனங்களில் எங்களோட அடிப்படையில் உசூலில் அடிப்படையான உசூல் ஃபிக்ஹில் வந்து மிக தெளிவாக சொல்லி தருவாங்க. இதில் எடுக்கப்பட்ட இந்த இஜ்திஹாத் செய்யப்பட்டு எடுக்க ஒரு முடிவு எடுக்கப்படுற நேரம் அந்த முடிவில் முடிவு என்ன நடக்கும்டா, அந்த நான் பல்வேறுபட்ட முடிவுகள் வந்தாலும் சரி ஒன்றுதான். இப்போ முஜ்தஹிதாக இருந்தாலும் நாலு பேரும் நாலு வகையான முடிவு எடுத்திருந்தா அதில் ஒத்தருட முடிவு தான் அல்லா இடத்துல சரியாக இருக்கும், மற்றது பிழை. ஆனால் சரியான அல்லாவுடைய பார்வையில் சரியான முடிவை இஜ்திஹாது மூலமாக எடுத்தவருக்கு ரெண்டு கூலி ரெண்டு கூலிகள் கிடைக்கும், பிழையான முடிவுக்கு போய் சேர்ந்தவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். இதுதான் அதுக்குரிய விஷயம்.
நாலும் சரி, ஒரே நேரத்தில் எல்லாம் சரி என்ற நிலைப்பாட்டில் இமாம்கள் எங்களோட இது உசூல்களில் எங்கேயுமே காண கிடைக்காது. உதாரணமாக நான் பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் இந்த இதை எடுத்துக்கொள்வோம். அதாவது தலையை மசு செய்கிற பகுதி எடுப்போம். தலையை தண்ணீராக தடவுதல், துடைத்தல், மசு செய்தல்னு சொல்லுவோம் தானே. இது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்க அவங்களோட மதபில் தலையை, அதாவது முழு தலையையும் என்ன செய்ய வேண்டும்? மசு செய்ய வேண்டும், முழு தலையையும் செய்ய வேண்டும். அப்போ அதுக்கு அவங்க எடுக்கிற என்ன, வம்சஹு பி ருஊசிக்கும் என்ற அந்த வசனத்தில் அந்த பா இருக்குது, பி ருஊசிக்கும்னு இருக்குது. அந்த அந்த பா அந்த பா அதாவது பி ருஊசிக்கும் என்ற அந்த பாவுக்கு என்ன கருத்தை அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னால், அல் அல் பாஉ அல் முலாசகா அல் முசாஹபான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கருத்தை கொடுத்துட்டோம்டா முழு தலையையும், தலைன்னு சொன்னால் முழு தலையும் தான், முழு தலையையுமே மசு செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தை என்ன செய்வாங்க இவங்க எடுப்பாங்க, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க. அதுவும் அந்த அல்பாவுக்குரிய அந்த அடிப்படையான கருத்தை வச்சு அவங்க செய்வாங்க. சரி, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்லுவாங்க, முழு தலையும் தேவையில்ல, தலையில் சில பகுதியை மசு செய்யுங்கள் என்று சொல்லி. அப்போ அவங்கள்ட்ட யார்கிட்ட, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாட்ட முழு தலையையும் மசு செய்கிறது வாஜிப். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாட்ட தலையில் ஒரு பகுதியை மசு செய்கிறது தான் வாஜிப். ஏன் அதுன்னு சொன்னால் அந்த பி ருஊசிக்கும் என்ற அந்த பாவுக்கு மின் அத்தபீதியான்னு சொல்கிறது. சில ஒரு பகுதி என்றதை கருத்து கொடுக்குற அந்த மின்னுடைய பொருளை தான் இந்த பா பி ருஊசிக்கும் என்ற அந்த பான்ற அந்த எழுத்து உள்ளடங்கி இருக்குது. எனவே தலையில் சில பகுதியை தண்ணியாக தடவினால் போதும், தண்ணியாக தடவுவது வாஜிப் என்றது ஷாஃபி மஸ்லக் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களும் அவருடைய மதவை சார்ந்த முடிவு இருக்கும். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்களோட முடிவு வந்து முழு தலையையும் மசு செய்ய வேண்டும். இப்போ அவர்கள் முடிவெடுத்ததும் ஒரே சொல்லிலிருந்து, இவர்களுடைய இஜ்திஹாத் இந்த முடிவு வந்ததும் ஒரே சொல்லிலிருந்து தான் வந்துச்சு, வேறு வேறு இல்லை. ஆனால் இது ரெண்டுலையும் ரெண்டுமே சரி என்று சொல்ல இயலாது. அல்லாட பார்வையில் இதில் சரியானது ஒன்று தான், அது எதுன்றது அல்லாவுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அல்லாவுக்கு தெரிஞ்ச முடிவை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா இட்டிருந்தா ரெண்டு நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அல்லாவுடைய முடிவை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்க இட்டிருந்தா அவர்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும். இதில் அந்த முடிவை எட்டாத ஆட்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும்.
இதில் விசேஷ இதில் வித்தியாசம் என்னென்னா, பாவம் யாருக்கும் கிடைக்காது. இவர் ரெண்டு பேரில் யாருக்கும் பாவம் கிடைக்காது. பிழை பிழைதான். ஆனால் அல்லாஹ் சொன்ன முடிவை எட்டுனவருக்கு ரெண்டு நன்மை, அந்த சரியான முடிவை எடுக்காமல் பிழையான முடிவுக்கு வந்தவருக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நன்மை கிடைக்கும். இதுதான் மத்ஹபுகளுக்கு இடையில் உள்ள அந்த அந்த அமைப்பை விளங்க வேண்டிய பகுதி தான் இது. சரி, அடுத்த உதாரணம், இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். வித்ர் தொழுகை இருக்குது. இது வந்து ஹனஃபி மத்ஹபில் வித்ர் தொழுகை வாஜிப், கண்டிப்பாக தொழ வேண்டும். சரி, இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா இடத்துல வித்ர் தொழுகை சுன்னா, சுன்னத்தான தொழுகை. வித்ர் தொழுகை வாஜிப்னு சொன்ன இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா அவர்கள் அதுக்குரிய ஆதாரங்களை நிறுவுவார்கள். வித்ர் தொழுகை சுன்னத்துன்னு சொன்னவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் அவங்கள்ட்ட அதுக்குரிய ஆதாரங்கள் அங்கே இருக்கும். இப்போ எங்களுக்கு அது சரி இது புல, இது சரி அது புலண்டு ஒன்று என்ன செய்யலாது, அப்படி சொல்ல இயலாது. ஏன்னா அவர்களுக்கும் ஆதாரம் உண்டு, இவர்களுக்கும் ஆதாரம் உண்டு. அல்லாவுடைய அல்லாவுடைய பார்வையில் ஒன்று தான் சரி. வித்ர் தொழுகை ஒரே நேரத்தில் வித்ர் தொழுகை வாஜிபன்றதும் சரி, வித்ர் தொழுகை சுன்னத்துன்றதும் சரி என்று வராது. அல்லாவுடைய பார்வையில் ஒரு முடிவு இருக்கும். அந்த முடிவை அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா இருந்தால் ரெண்டு நன்மை அவர்களுக்கு. அந்த சுன்னான்ற முடிவில் அல்லாவோட முடிவில் இருந்து அந்த முடிவு அல்லாவோட முடிவாக இருக்க அதனை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா இருந்தால் ரெண்டு நன்மை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுக்கு வரும். எனவே அது இல்லாமல் இதில் இதுதான் சரி, சுன்னத்துன்றதான் சரி, வாஜிபன்றது புல, வாஜிபன்றதுதான் சரி, சுன்னத்துன்றது புலண்டு யாருக்குமே சொல்ல இயலாது. இப்படியான அமைப்பில் தான் ஃபிக்ஹில் உள்ள எல்லா சட்டத்திட்டங்களும், ஃபுருஇய்யத்தான எல்லா சட்டத்திட்டங்களும் அமையும். அதாவது இஜ்திஹாத் செய்து தரக்கூடிய முடிவுகளுக்கு மத்ஹப்னு சொல்லுவோம். அந்த இஜ்திஹாதுக்குரிய சட்டம் எதுவாக இருந்தாலும் இஜ்திஹாதுக்கு உரியவர்கள் இந்த இமாம்கள், இது மாதிரி இது மாதிரியான இமாம்கள் இருந்து தந்து பதினாலு நூற்றாண்டுகளை கடந்து வந்திருக்கிறோம். இந்த முடிவுகள் எல்லாமே இந்த முடிவுகளுக்குத்தான் மத்ஹப் என்று சொல்லுவோம். இது எதிலையுமே அது சரி இது புல, இது சரி அது புலன்னு சொல்லக்கூடிய இடப்ப இடவழி எந்த இடத்துலையுமே கிடையாது என்பதை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் அந்த நாலாவது கேள்வி, மதுஹபுகளுக்கிடையில் ஏன் இந்த முரண்பாடுகள் என்று கேட்டிருந்தாங்க. ஏன் இந்த முரண்பாடுகள்? நாங்கள் சொல்கிறோம், இப்போ நான் மேலே அந்த உதாரணங்களை பார்த்தாங்களே விளங்கும் என்னென்றா, முரண்பாடு ஒன்று கிடையாது. இஜ்திஹாதில் அந்த முடிவு இந்த முடிவு, அந்த முடிவுக்கும் ஆதாரம் உண்டு, இந்த முடிவுக்கும் ஆதாரம் உண்டு. எனவே முரண்பாடு என்றது எங்களோட சிந்தனையில் தரப்பட்ட விடயம். மற்றவர்களால் எங்கள் சிந்தனைக்குள்ளே போடப்பட்டிருக்கு முரண்பாடு என்று அந்த இடத்துல ஒரு முரண்பாடுமே கிடையாது. எனவே தான் இப்படியான முரண்பாடு என்றது எங்களுக்கு தந்துட்டு அதுக்கு பிறகு அவர்கள், அதாவது குறிப்பாக இந்த மதுஹபில் தேவையில்லை தேவையில்லைன்னு பேசக்கூடியவங்க சில உசூல்களை அவர்களுக்கு நான் அமைச்சு வச்சுக்கொண்டு என்ன செய்யறது? ஆ அதாவது குர்ஆனுக்கு முரண்பட்ட அந்த ஹதீஸை நாங்கள் என்ன செய்யோம், ஒதுக்க தயார் என்ற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஹதீஸெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இப்போ ஹதீஸ்கெல்லாம் ஒதுக்க துவங்கி கொண்டு வராங்க. இப்போ நிறைய ஹதீஸ் ஒதுக்கி இருக்கிறாங்க, சொல்கிறது சொல்லாமல் சொல்கிறது நிறைய இருக்குது. எனவே மத்ஹப் வழியாக வந்ததில் எங்களுக்கு தரப்பட்ட சிந்தனை வேற, மத்ஹப் என்பதனுடைய யதார்த்தம் வேறு. நான் மதவை எந்த மதவை நான் பின்பற்ற வேண்டும் என்று கேட்குறேன் தானே. பொதுவாக நான் அதுக்கு சொல்கிறேன், நாங்கள் எந்த மதுஹப் இருக்கக்கூடிய ஊரில் நாடில் இருக்கிறோமோ அந்த இடத்துல அந்த மதப்படி போகிறது ஆக லேசு. இப்போ நாங்கள் ஹம்பலி மதம் இருக்குது சவுதியிலன்னு சொன்னால் அந்த சவுதியில் ஹம்பலி மதம் சட்டபூர்வமானது. ஹம்பலி மதபில் வந்து ஹம்பலி ஹனஃபி இவங்க இடத்துல வந்து குனூத்து ஃபஜ்ர் தொழுகையில் வந்து இல்லை. அதனால தான் அந்த அரபு நாடு குறிப்பாக சவுதிக்கெல்லாம் போய் தொழில் செஞ்சுட்டு வாராக்கள் சொல்கிறது, சவுதியில் குணுத்து இல்லை, இங்கே இருக்குது, நாங்கள் குணுத்து ஓத மாட்டோம்னு கையை தொங்க போட்டு நிற்கிறது. அவங்களுக்கு தெரியாது சவுதியில் ஹம்பலி மதுஹபு, அதே நேரத்தில் ஹம்பலி ஹனஃபிட்ட குணுத்து இல்லைன்றது அவங்களுக்கு தெரியாது. இதே நேரம் குனூத்து உள்ள பகுதிக்கு போயிருந்தாங்கண்டா, ஷாஃபிகள் இருக்கிற ஏரியாவில் வந்து குனூத்து இருக்கும், மாலிக் ரஹ்மஹுல்லா அவங்ககிட்ட வந்து ருக்குக்கு முன்னால் குனூத்து இருக்குது. எனவே இந்த இந்த சட்டத்திட்டங்களை படிக்க வேண்டிய எடுக்க வேண்டிய இடத்துல எடுக்காமல் இடம் மாறி எடுக்கக்குள்ள அவங்க நினைப்பாங்க அதுதான் சரி. ஏன்டா எல்லாரும் சவுதின்னு நம்பிக்கை, சவுதிக்கு வேலைக்கு போனாக்கள், ஆனால் அங்கே ந ஈமானுடைய அவனோட நம்பிக்கையில் சவுதிண்டா எல்லாம் இப்படித்தான் இருக்கும், சரியாக இருக்கும் என்று அப்படி நினச்சி கொண்டு அதுதான் சரின்னு வருவாங்க. தவிர அங்கே ஒரு மதுக பின்பற்றப்பட்டு கொண்டிருக்குது, அந்த மத அடிப்படையில் எப்படி போகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்க என்ன செய்வாங்க, இங்கே வந்து குணுத்து ஓதாமல் அங்கே பார்த்தோம் பத்து வருஷம் தொழில் செஞ்சேன்னு காண இல்லைன்னு சொல்லி சொல்லி நிற்கிறது நாங்கள் பார்க்குறோம். எனவே நான் என்ன சொல்கிறோம்டா, சரி குனூத்துடைய குணுத்து எடுத்துக்கொண்டா கூட குனூத்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு எப்படி ஹனஃபிகள்கிட்டையும் ஹம்பலிகள் ஹம் ஹம்பல்கிட்டையும் வந்து ஆதாரம் இருக்கிறதோ அதே போல் குனூத்து இருக்கிறது குணு சுண்ணான்றதுக்கு ஷாஃபிகளிடத்தில் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல வேண்டிய அளவு ஆதாரம் இருக்கிறது. எனவே தான் குனூத்து ஓதுற ஆக்கள் குனூத்து ஓதாத ஆக்களை பார்த்து பிதாத்துன்னு சொல்ல மாட்டாங்க, வழிகேடு நரகம்னு சொல்ல மாட்டாங்க. குனூத்து இல்லை என்று சொல்லக்கூடிய ஹனஃபி ஹம்பலி மதம் எடுத்துக்கொண்டா அவங்க இந்த ஷாஃபி மாலிக்கியை பார்த்து நரகம் வழிகேடுன்னு சொல்ல போகிறதில்லை. ஏன் போகிறதில்லைன்னு சொன்னால் அதுக்கும் ஆதாரம் இருக்குது, இதுக்கும் ஆதாரம் இருக்குது. எனவே ஆதார அடிப்படையில் நான் அமைச்சு அமைய பெற்றதால் ஒரு நாளும் இதுதான் சரி அது போலன்னு சொல்ல இயலாது. அல்லாட முடிவில் எது சரி என்று இருக்கும்ன்றது யாருக்கும் சொல்ல இயலாது. அல்லாட முடியல முடிவில் அல்லாட முடிவில் இதுதான் முடிவென்று இருந்தால் அந்த முடிவை எட்டியவர்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும், அவ்வளோதான் அதனுடைய விஷயம். அந்த முடிவை எட்டு எடுத்தா எடுக்காம வேறு முடிவை தொட்டவர்களுக்கு எடுத்தவர்களுக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்கும். இதில் யாருக்குமே பாவம் கிடையாது, வழிகேடு கிடையாது, நரகம் கிடையாது. எனவே நாங்கள் மதுஹபு வரக்குள்ள என்ன செய்யலாம்? பதினாலு நூற்றாண்டுகளாக இந்த நாலு மதுஹபுகளும் வந்து சேர்ந்திருக்குது. சும்மா வர இல்லை. பதினாலு வருட பதினாலு அதாவது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கொண்ட உலமாக்களுடைய கைக்கு வந்து அவர்கள் சரிபார்த்து அது அதனை அதாவது முடிவுகளை முழுமையாக அவர்கள் வடிகட்டி செம்மப்படுத்தி எல்லாம் முடிச்சு தான் வந்து சேர்ந்திருக்கின்றது. நாங்கள் இந்த பதினாலு நூற்றாண்டுகளாக உலகத்தில் அல்லாஹ் பாதுகாத்து வச்சு இஸ்லாத்தை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறான்ன்றதை கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே அதனுடைய பின்னணி விளங்கும். எனவே நாங்கள் எதையும் நாங்கள் தெளிவாக விளங்கி முறையாக செயற்படுத்த செயற்படுத்தி அமல் செய்த அமல் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த இது சம்பந்தமாக வரக்கூடிய பிழையான சிந்தனைகளை நாங்கள் உள்வாங்கி எங்களுடைய ஈமான எங்களுடைய இபாதத்தை ஒரு நாளும் வீணாக்கிடக்கூடாது, சிந்தனையை பறி கொடுத்துடக்கூடாது. சொல்வதெல்லாம் சொல்வ சொல்பவர்களெல்லாம் ம நல்லா தான் சொல்கிறார்கள் என்று நினைச்சக்கூடாது. ஏனெண்டா மதுஹபுகள் கூடாதுன்னு யார் யார் சொல்கிறாங்களோ அவர்களுடைய பேச்சு திறன், அவர்களுடைய சில லொஜிக்கல் இருக்கும், அதுகளை கேட்ட உடனே அது சரிதானே என்று நினைப்போம். ஆனால் நாங்கள் இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு உணர்வோம், அவங்க சொன்னது போல நாங்கள் செஞ்சது மடத்தனமாகிட்டோம், எங்களுக்கு தெரியாமல் வழிகேட்டில் விழுந்துட்டோம் என்று நினைப்போம். ஏன் நாங்கள் பிறகு நினைக்க தேவையில்லை. இன்றைக்கு இப்போ இந்த வஹாபிச சகோதரர்களுக்கு இடையிலேயே ஏகப்பட்ட பிளவுகள், வெடிப்புகள், அவர்களுடைய இயக்கங்கள் வேற பிரிஞ்சு ஒரு இயக்கம் அடுத்த இயக்கத்தை ஏற்கிறதில்லை, அடுத்த இயக்கம் அடுத்த இன்னும் அடுத்த இயக்கத்துக்கு இயக்கத்துக்கு எதிராக அமைஞ்சிருக்கிறது. பல்வேறுபட்ட புலி பிளவுகள், வெடிப்புகள். இந்தியாவை மட்டும் எடுத்துக்கொண்டா, இந்தியாவில் இந்த தமிழ் பேசுகிற இந்த வஹாபிகளுக்கு இடையில் எடுத்துக்கொண்டா அவங்களுக்கு இடையில் ஏற்கனவே ஜாக்குன்னு இருந்து, அப்புறம் டிஎன்டிஜேன்னு இருந்து, இப்போ இந்த அப்புறம் வேறு ஒரு ஜ மாறி மாறி வந்து இலங்கைக்கு வந்து இலங்கையில் எஸ்எல்டிஜேண்டு, அப்புறம் டிஎன்டிஜே, எஸ்எல்டிஜே, ஏடிஜே, சிடிஜேண்டு எத்தனையோ டிஜேஜே வந்து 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 இப்போ எந்த ஜியில் யார் இருக்கிறேன்னு அவங்களுக்கு தெரியாத காலம். இப்போ எல்லாரும் வீடியோவில் பார்க்குறது, ஒருத்தர் பேசுகிறத அவர் என்ன ஜாதின்ற தெரியாது. அவர் குறிப்பிட்ட அந்த நிறுவனத்துக்கு கீழால் வேலை செய்கிற ஆளாக இருப்பார், குறிப்பிட்ட அமைப்புக்கு கீழால் அமைஞ்சு கொண்டு போகிற ஆளாக இருப்பார். அவர் என்ன அதாவது ஒரு அஞ்சு வருஷம் அந்த அதாவது எஸ்எல்டிஜே கீழால், அடுத்த அஞ்சு வருஷம் டிஜே கீழால், இன்னொரு இப்படி இப்படி மாறி மாறி போகிறாங்க. ஆனால் ஒரு அமைப்புக்கும் இஸ்லாமிய இந்த எங்களோட மதாஹிபு அல் மதாஹிப் அல் ஃபிக்ஹியாக்கு இடையில் அவங்கள்ட்ட இருந்த அந்த அடிப்படை உசூல்களில் ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கு கோட்பாடு ஒன்றுமே இல்லை. ஆனால் கேட்ட சொல்கிறது குர்ஆன் ஹதீஸ் தான் எங்களோட அடிப்படைன்னு சொல்கிறது. நாங்கள் சொல்கிறோம் குர்ஆன் ஹதீஸ் தான் எங்களையும் அடிப்படை. அந்த பிரச்சனை என்ன? குர்ஆன் ஹதீஸில் இருந்து சட்டத்தை இயற்றதுக்கு அடிப்படை எங்கள்கிட்ட இருக்கிறது. ஆனால் குர்ஆன் ஹதீஸில் இருந்து சட்டத்தை சொல்கிறதுக்குரிய அடிப்படை உங்கள்கிட்ட இல்லை. மாற்றமாக உங்களோட அடிப்படை என்னென்னு தேடி தேடி பார்த்தோம்னா அவங்களோட அடிப்படையை இந்த நாலு மதவுக்கு உள்ளால வந்து பின்பற்ற ஆக்களை வழிகேடு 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 என்று சொல்கிறது தான் அவர்களுடைய அடிப்படை. அதாவது உலகத்தில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், உலகத்திலேயே ம இஸ்லாத்துக்கு அழைப்பு அழைச்சு கொண்டிருந்த சமூகத்தை அழைச்சு கொண்டே இருந்தாங்க. தொடர்படியாக எப்போ இவர்களுடைய சிந்தனை வழியால் வந்துச்சோ, இவர்களுடைய தொழில் முழுதும் என்ன? காஃபிர், குஃபுரு, பிதாத்து, ஷிர்கு, அவன் காஃபிர், இவர் காஃபிர், பிதாத்து, ஷிர்குன்னு சொல்லி எல்லாரையும் காஃபிர் ஆக்குறதே தொழிலாக போய் இவங்களுக்கு. எனவே இவர்களுடைய அந்த அந்த கோட்பாடு இதுதான் அவங்களோட கோட்பாடு. அவர்களுக்கு என்ன ஒரு இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டா, ஷாஃபி மஸ்லக்கில் ஷா ஷாஃபி மதபில் ஒரு சட்டம் சொல்லிக்கிறாங்க. அது பிள்ளையா சரியான ஆய்வு செய்கிறேன்டா அதுள்ளுக்கு வந்தால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஃபிக்ஹை தேடிக்கொண்டு அங்கே அல் உம்மில் இருந்து பிடிச்சி இங்கே வரையும் வரலாம். நிஹாயத்துல் மத்லப் ஃபி திராயத்துல் மஹதப் இமாம் ஜுவைனிட அங்கிருந்து துவங்கி கடைசி வரைக்கும் எல்லா கிதாபையும் தேடிக்கொண்டு என்ன ஆதாரம், எந்த அடிப்படையில் இந்த சட்டம் வந்திருக்கிறது தேடி கண்டுபிடிக்கலாம். ஆனால் இவர்களுடைய எந்த மதுஹபை போய் தேடுறது? இவர்களுக்கு யா மதுஹபை இல்லை, அடிப்படை இல்லை, தொகுப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. எனவே இவர்கள்ட்ட போய் ஒரு நாளும் ஒரு நிலப்பாடை கண்டுபிடிக்க இயலாது. ஆளையால் ஒன்று ஒன்று சொல்லிக்கொண்டு இஜித்திஹால் செய்கிறது, அது செய்கிறது, இது செய்யறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட அடிப்படையை பார்த்தா கேவலமாக இருக்கும், கவலையாக இருக்கும். எனவே நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த இமாம்கள் இருபத்தி பதினாலு நூற்றாண்டுகளாக அவர்களுடைய மத்ஹப்ன்றது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அங்கிருந்து ஆதாரத்தை தேடி அந்த ஆதாரத்தை மையப்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மாத்திரம் முன்னிறுத்தி தேடின அந்த ஆதாரங்களை கொண்ட சட்ட திட்டங்களுக்குத்தான் மத்ஹப்னு சொல்கிறதே தவிர வேறொன்றுமே இல்லை. அதிலும் இதைத்தான் பின்பற்ற வேண்டும், அதை பின்பற்றக்கூடாது என்று யாருக்கும் எதையும் சொல்ல இயலாது. அதே போல் யாருக்கும் எதையும் பின்பற்றலாம். குறிப்பாக நாங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோமோ அந்த நாட்டில் உள்ள மதுஹபை தான் நான் முழுமையாக பின்பற்றுறது எங்களுக்கு வசதியாக இருக்கும். எனவே நாங்கள் அந்த முறைப்படி எமது வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு வல்ல அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.